ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8th standard science samacheer book டாப்பிக்கில் வந்து Part 2 video, அதாவது Lesson 15th lesson 15வது பாடத்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தோம். அதில் வந்து ஹைட்ரோ கார்பன்கள் பற்றின இன்ட்ரோ கொடுத்துருப்போம். இதில் வந்து நம்ம மெயினான நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் வந்துடும். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லா லெசனுமே வரும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா படிம எரிபொருட்கள். நம்ம முன்னாடி பார்த்ததுல படிம எரிபொருட்களை இயற்கை வாயு, நிலக்கரி, பெட்ரோலியம் அப்படிங்கிறது பார்த்தோம். அதில் இயற்கை வாயு நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தாச்சு. அடுத்து நிலக்கரி அண்ட் பெட்ரோலியம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கரியில் என்னென்ன இருக்குன்னா கார்பன் இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. இதெல்லாம் கொண்ட கார்பனோட சேர்மங்கள் கலந்த கலவை தான் இந்த நிலக்கரி. ஸோ நிலக்கரி எப்படி வருதுன்னு தெரியும். புதையுண்டு, அதாவது 300 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாகியிருந்த தாவரமான பெரணி, இந்த பெரணியா இருக்கட்டும், பாசிகள் இருக்கட்டும், இதெல்லாம் பூமியில புதஞ்சு மடிஞ்சு போய் அது வந்து என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா சிதஞ்சு அது வந்து அடர்த்தியான மற்றும் பஞ்சு போன பீட் அப்படிங்கிற பொருளா மாறுது. அந்த பீட் வந்து அதிக வெப்பத்தினாலும் அழுத்தத்தினாலும் அழுத்தப்பட்டு தான் நமக்கு நிலக்கரியா உருவாகுது. ஓகேவா? ஸோ நிலக்கரி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல மெயினான இன்கிரீடியன்ட் என்னன்னா கார்பன் தான். ஓகேவா? ஸோ அதனால தான் இறந்த தாவரங்கள் நிலக்கரியாக மாறும் மெதுவான நிகழ்ச்சிக்கு பேர் வந்து கார்பனாதல் அப்படின்னு சொல்லியும் பேர் வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து நிலக்கரியை உருவாக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரணிகளும் பாசிகளும். அது புதையுண்டு படிம எரிபொருளாக மாறுறதா நிலக்கரி. இப்போ எப்படி இப்போ இவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி புதைஞ்சது அப்படின்னா ரொம்ப பூமிக்கு அடியில் இருக்கும். அதை எப்படி வெளியே எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமியோட மேற்பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய படுகைகள்ல இருந்தா நிலக்கரியை வந்து வெளியே எடுக்கிறாங்க. மெயினாக வந்து சுரங்கத்தின் மூலமாக தான். அதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இது ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இப்போ நிலக்கரி படுகையின் ஆழத்தை பொறுத்து நிலக்கரியானது ரெண்டு வழிகளில் எடுக்கப்படுது. ஒன்று வந்து மேற்பகுதி சுரங்கம் தோன்றது, வெறும் 22 அடி அளவு ஆழத்துக்கு மட்டும் மண்ணை வெளியேற்றிட்டு நிலக்கரியை தோண்டி எடுப்பாங்க. இதை வந்து மேற்பகுதி சுரங்கம் அப்படின்னு சொல்றாங்க, சுரங்கம் தோன்றதுன்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ரொம்ப ஆழமா நிலக்கரி படுக்கைகளை ரொம்ப ஆழமா வந்து தோண்டி அங்க சுரங்கம் அமைச்சு நிலக்கரி எடுக்கிறது வந்து ஆழமான சுரங்கம் தோண்டுதல், இல்லைன்னா சுரங்கம் தோண்டுதல், கீழ்ப்பகுதி சுரங்கம் தோண்டுதல் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகளையுமே 70 நாடுகளில், சுமார் 70 நாடுகளில் நிலக்கரி இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதில் மிகப்பெரிய அதிக அளவில் நிலக்கரி இருக்கிறது வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவில தான். உலக அளவில் ஏறத்தாழ 30% நிலக்கரியை வந்து உற்பத்தி செய்யறது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஓகேவா? ஸோ அப்போ நிலக்கரியில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அமெரிக்கா, செகண்ட் வந்து சைனா, தேர்டு தான் நம்ம இந்தியா. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கிறங்கிற பழக்கம் வந்து 1774 தான் உருவாகியிருக்கு, தொடங்கியிருக்கு. ஓகேவா? ஸோ உலக அளவில் நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம்னு கேட்டாங்கன்னா மூன்றாவது இடம். முதலிடம் அமெரிக்கா, இரண்டாவது இடம் சைனா.
அடுத்து நிலக்கரியோட வகைகள். ஸோ இதுதான் முக்கியம். 4 வகை இருக்கு. அதாவது லிக்னைட், துணை பிட்டுமினஸ், பிட்டுமினஸ், ஆந்த்ரசைட். ஓகேவா? ஸோ இந்த 4 வகையில அதிக வெப்ப ஆற்றலை தரக்கூடியது எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஆந்த்ரசைட் அப்படிங்கிறதான். ஓகேவா? ஸோ இந்த ஆந்த்ரசைட் தான் அதிக வெப்ப ஆற்றலை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காஸ்ட்லியானதும் கூட அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து லிக்னைட்டுங்கிற வகையை பார்க்கலாம். இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பழுப்பு நிலக்கரின்னு சொல்றோம் இல்லையா, அது. இது வந்து தரம் குறைஞ்சதுதான் இந்த நிலக்கரி. ஏன் தரம் குறைஞ்சதுன்னா அதுல உள்ள கார்பனோட அளவை பொறுத்து தான் அதோட தரம்ங்கிறது நிர்ணயிக்கப்படுது. ஸோ லிக்னைட்ல பார்த்தீங்கன்னா கார்பனோட சதவீதம் வெறும் 25 to 35% மட்டும்தான் இருக்குது. அதனால தான் வந்து இது தரம் குறைந்ததா இருக்குது. அண்ட் இந்த லிக்னைட் வந்து அதிக அளவு ஈரப்பதத்தையும் மொத்த நிலக்கரி இருப்பில் ஏறக்கூடிய பாதி அளவையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது மின்சார உற்பத்திக்கு, நிலக்கரி வந்து எதுக்காகனா மின்சாரத்தை உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுது. அப்புறம் வந்து இயற்கை வாயு, உரப்பொருட்களை உற்பத்தி செய்யவும் இந்த லிக்னைட் வந்து பயன்படுது. அடுத்து துணை பிட்டுமினஸ். இது வந்து அடர் நிறமா இருக்குமா. லிக்னைட் நிலக்கரி வந்து அடர் நிறமாகவும் கடினமாகவும் மாறும்போது துணை பிட்டுமினஸ் நிலக்கரி வந்து உருவாகுது. அப்ப எதுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது? லிக்னைட் நிலக்கரியில இருந்து தான் நமக்கு துணை பிட்டுமினஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் இது வந்து கருப்பு கலர்ல இருக்கும், மந்தமான நிலக்கரி வகைன்னு சொல்றாங்க. லிக்னைட்டை விட அதிக அளவு வெப்பத்தை வெளியிடும். அது மட்டும் இல்லாம இதோட கார்பனோட பர்சன்டேஜ் வந்து 35 to 44, அதாவது லிக்னைட்டை விட அதிக அளவு கார்பன் பர்சன்டேஜ் கொண்டது. அண்ட் மெயினாக எல்லாமே எரிபொருளாக தாங்க பயன்படுது, மின்சார உற்பத்தியில் எரிபொருளாக பயன்படுது. இந்த இதில் வந்து மற்ற வகையை கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியான சல்ஃபர் வந்து இருக்குது, அதனால மாசை வந்து உருவாக்காது துணை பிட்டுமினஸ். இந்த ஆர்டர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து லிக்னைட். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து துணை பிட்டுமினஸ், இது பிட்டுமினஸ், இது ஆந்த்ரசைட். அதோட ஸ்ட்ரக்சர் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். அடுத்து பிட்டுமினஸ் நிலக்கரி. பிட்டுமினஸ்ங்கிறது அதிக அளவு இயற்பியல் வேதியியல் மாற்றங்களால இந்த துணை பிட்டுமினஸ் நிலக்கரி வந்து என்னவா மாறி இருக்குன்னா பிட்டுமினஸ் வகை நிலக்கரியா மாறுது. ஃபர்ஸ்ட் லிக்னைட் வந்து துணை பிட்டுமினஸா மாறுச்சு. அண்ட் இந்த துணை பிட்டுமினஸ் அகைன் பிட்டுமினஸா மாறுது. இது வந்து ரொம்ப கருப்பா இருக்கும், கடினத்தன்மை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதோட பர்சன்டேஜ் பார்த்தோம், கார்பன் பர்சன்டேஜ்னா 45 to 86. So கார்பனோட பர்சன்டேஜ் கூட கூட வெப்ப ஆற்றலும் அதிகமாக இருக்கு, மின்சாரம் உற்பத்தி செய்ய பயன்படுது. இது வந்து இரும்பு எஃகு உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளுக்கு கல்கரி வழங்குவதாகும். மேலும் இவ்வகை நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் உப விளைபொருட்கள் வெவ்வேறு வேதிப்பொருட்களாக மாற்றப்பட்டு இதுல இருந்து பெயிண்ட் தயாரிக்கிறாங்க, நைலான், அப்புறம் மற்ற பொருட்கள்லாம் தயாரிக்கப்படுது. அடுத்து ரொம்ப காஸ்ட்லியானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்த்ரசைட். தரம் கொண்ட உயர்தரம் கொண்ட நிலக்கரினா ஆந்த்ரசைட் தான். ரொம்ப லேசாக இருக்கும், அதே மாதிரி அதிக வெப்ப ஆற்றலை வந்து கொண்டது. ஓகேவா? ஸோ இது கடினத்தன்மையையும் அதிகம், கருமை ரொம்ப கருப்பாக இருக்கும், பளபளக்கக்கூடியது, ஷைனிங்காக இருக்கக்கூடியது. ஸோ இதோட கார்பன் சதவீதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 86 to 97% வந்து கார்பன் இருக்கு. ஸோ இந்த கார்பனோட பர்சன்டேஜை வச்சு தான் அதோட தரத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. ஸோ பிட்டுமினஸ் நிலக்கரியை விட உயர்ந்த வெப்ப ஆற்றல் மதிப்பை உடையது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் எரிந்து அதிக வெப்பத்தையும் குறைவான மாசுவையும் வெளியிடுகிறது இந்த ஆந்த்ரசைட் வகை. இப்போ நிலக்கரியோட பயன்கள். ஸோ நிலக்கரி வந்து வெப்பத்தை வெளியிடுறதுனால மின்சாரத்தையும் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. உயவு பொருட்கள், நீரோட்ட ஆடைகள், ரெசின், அழகு சாதன பொருட்கள், ஷாம்பு, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட்டு, இதெல்லாம் தயாரிக்க பயன்படக்கூடிய சிலிக்கனின் வழிப்பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கு இது பயன்படுதுன்னு சொல்றாங்க நிலக்கரி. அண்ட் செயல்மிகு கரி முகப்பூச்சுகளிலும் பிற அழகு சாதன பொருட்களிலுமே நிலக்கரியை பயன்படுத்துறாங்க. அப்புறம் காகிதம் தயாரிக்க பயன்படுது. அலுமினாவை தூய்மைப்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்க பயன்படுது. அப்புறம் வந்து அதிக வலிமை கொண்ட குறைந்த அளவு எடை கொண்ட கார்பன் இலைகள், ஓகேவா? ஸோ கார்பன் இலைகள் வந்து கட்டுமானம், மலையேறும் இருசக்கர வாகனம், டென்னிஸ் மட்டைகள்லாம் தயாரிக்க பயன்படுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்மிகு கரிநீர் மற்றும் காற்றை சுத்தப்படும் வடிகட்டிகளிலும் சிறுநீரக சுத்திகரிப்பு கருவிகளையும் பயன்படுது. இந்த டயாலிசிஸ் செய்கிறாங்க இல்லையா, அதுல எல்லாம் பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே வந்து சில இதில் கொடுத்துருக்காங்க என்னென்ன அப்படின்னு. இப்போ இந்த நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த நிலக்கரியில என்ன ப்ராசஸ் பண்றாங்கன்னா சிதைத்து வடித்தல் அப்படிங்கிற முறை தான் பயன்படுத்துறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஆய்வகத்துல மட்டும்தான் பண்ண முடியும். இந்த சிதைத்து வடித்தல் முறையில தான் நமக்கு ஒவ்வொரு வெப்பநிலையிலையும் ஒவ்வொரு டெம்பரேச்சர்லையும் நமக்கு ஒவ்வொரு பொருள் உருவாகுது. அதாவது ஃபர்ஸ்ட் நிலக்கரி சிதைவிட்டு கல்கரி மாறுது, கரித்தாரா மாறுது, அம்மோனியாவா மாறுது, நிலக்கரி வாயுவாக மாறுது. அப்புறம் இரண்டாவது சோதனை குழாயில இந்த கரித்தார் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஒவ்வொரு இதை வந்து பிரிச்சு எடுப்பாங்க. ஓகேவா? பிரிச்சு எடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொருட்களை உருவாக்குவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆகும், கரித்தார் சோதனை குழாயில கரித்தார் அப்படிங்கிறது படியுது. கரிவாயு பக்க குழாயின் வழியே வெளியேறும். அடுத்து இந்த வினையில் உருவாகும் அமோனியா நீரால் உறிஞ்சப்பட்டு அமோனியா ஹைட்ராக்சைடை உருவாகுது. இறுதியா நமக்கு கல்கரி அப்படிங்கிறது சோதனை குழாயில தங்கிவிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொன்றா வெளியேறுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு பொருட்களையும் வச்சும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் தயாரிக்க முடியும். சோப்பு, ஆஸ்பிரின் மருந்து, கரைப்பான், சாயம், பிளாஸ்டிக், செயற்கை இழை, அதாவது ரயான், நைலான் துணிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தயாரிக்க முடியும். அப்புறம் கல்கரி, நிலக்கரித்தார், அதாவது என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கரி, நிலக்கரித்தார், அமோனியா, நிலக்கரி வாயு. ஸோ இந்த நாலுமே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கல்கரி, இதில் தான் 98% கார்பன் வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க. ரொம்ப கருப்பானது, மிகுந்த தூய்மையான நிலக்கரி வகையாக இருக்கும்.
ஒரு சிறந்த எரிபொருள், புகை இல்லாமல் எரியக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுத்தலில் ஒடுக்கியாக இதை பயன்படுத்துறாங்க கல்கரியை. இதுல வந்து உற்பத்தி வாயு மற்றும் கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் கலந்த கலவையான நீர்வாயு ஆகியவற்றை உற்பத்தி செய்ய வந்து கல்கரி பயன்படுது. அடுத்து கரித்தார். கரித்தாருங்கிறது வந்து இந்த ரோடு போடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா, அது விரும்பத்தகாத மனமுடைய ஒரு கருமை நிற திரவம். இதை பின்னக்காய்ச்சி வடிக்கும் போது இதுல இருந்து பென்சீன், டொலுவீன், ஃபீனால், அனிலின் இந்த மாதிரியான வேதிப்பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்குது. இதை வச்சு சாயங்கள் தயாரிக்கிறாங்க, வெடிப்பொருள், பெயிண்ட்டு, செயற்கை இலை, மருந்து, அப்புறம் பூச்சிக்கொல்லிகள்லாம் தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து வந்து இதுல இருந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் தயாரிக்கிறாங்க, அதான் நாப்தலின் உருண்டை. நம்ம வந்து அந்துருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நாப்தலின் உருண்டை. அது வந்து இந்த கரித்தார்ல இருந்து தான் உற்பத்தி செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இது அந்த பூச்சிகளை விரட்ட பயன்படுது. அடுத்து கரிவாயு, இதை வந்து நகர வாயுன்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன இருக்குன்னா ஹைட்ரஜன் இருக்கும், மீத்தேன் இருக்கும், கார்பன் மோனாக்சைடு இருக்கும். இதெல்லாம் சேர்ந்ததான் கரிவாயு. ஸோ இது வந்து எரியும் தன்மை கொண்டதால எரிபொருளா பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இது அதிக கலோரி மதிப்புடைய வெப்பத்தை வந்து வெளியேற்றுது. அடுத்து ஃபைனலா அமோனியா. ஸோ அமோனியாங்கிறது வந்து இன்னொரு உயர் விளை பொருளா நமக்கு இந்த நிலக்கரியை பிரிச்சல் இருக்கும்போது கிடைக்குது. அதை வச்சு ammonium sulphate, ammonium super phosphate போன்ற உரங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. ஓகேவா? நிலக்கரி ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் என்பதால் இதை கருப்பு வைரம், இது ரொம்ப முக்கியம். ஸோ கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுவது நிலக்கரி. ஓகேவா? அடுத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த நிலக்கரியை வந்து சிதைச்சு வடிக்கிறது மூலமா என்னென்னலாம் கிடைக்குது. அதாவது 1000 கிலோகிராம் நிலக்கரியை நம்ம சிதைச்சு உடைச்சோம்னா 700 கிலோகிராம் கல்கரி கிடைக்குது, 100 லிட்டர் அமோனியா கிடைக்குது, 50 லிட்டர் கரித்தார் கிடைக்குது, 400 மில்லி கியூப் கரிவாயு வந்து நமக்கு கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்தந்த வேதிப்பொருட்கள்லாம் கிடைக்குது. அடுத்து பெட்ரோலியம். இந்த பெட்ரோலியம் அப்படிங்கிறதுல பெட்ரா மற்றும் எண்ணெய் என பொருள்படும் ஒளியம் என்ற லத்தீன் மொழி சொற்களிலிருந்து பெறப்பட்டது. பெட்ரானா பாறையாம், ஒளியம் பெட்ரோலியத்தை பிரிச்சோம்னா பெட்ரா பிளஸ் ஒளியம், ஒளியம்னா எண்ணெயா. இது வந்து லத்தீன் மொழி சொல், அதனாலதான் இதை பெட்ரோலியம் அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ இதுவும் பழங்காலத்துல கடல்ல வாழ்ந்த உயிரினங்கள் இறந்து அழுகி அது மக்கி போய் தான் வந்து நமக்கு இந்த பெட்ரோலியம்ங்கிறது உருவாகிறது. ஸோ இது வந்து திடநிலையில கிடைக்குமா, திரவ நிலையில கிடைக்குமா, வாயு நிலையிலையும் கிடைக்குமா, இந்த மாதிரி 3 ஸ்டேஜஸ்லயுமே இந்த பெட்ரோலியம் நமக்கு பூமியில கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது திரவ நிலையில காணப்படுச்சுன்னா அது கச்சா எண்ணெய்னு சொல்றோம். அதே இது வந்து வாயுனா இயற்கை வாயு, திடநிலை பிட்டுமென் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு சொல்லாகும் பெட்ரோலியம் என்பது. இயற்கை வாயு மற்றும் கச்சா எண்ணெய் ஆகியவை முதன்மையான படிம எரிபொருட்கள் எனப்படுகிறது.
அடுத்து பெட்ரோலியத்தை எப்படி பிரிச்சு எடுக்கிறாங்கிறது படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பழங்கால நாகரிக மக்கள் கச்சா எண்ணெயை ஒட்டும் பொருளா பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அதை பத்தின டீட்டெயில் தெரியாததுனால ஒட்டும் பொருளா பயன்படுத்திருக்காங்க. அதாவது தண்ணி உள்ள போகாம இருக்கிறதுக்காக அந்த சர்ஃபேஸ்ல ஒட்டக்கூடிய பொருளா தான் கச்சா எண்ணெயை பயன்படுத்திருக்காங்க. இப்ப நம்ம இந்த பெட்ரோலியம்ங்கிறது பல நாடுகள்ல காணப்படுது. அதுல மெயினா பாத்தீங்கன்னா அமெரிக்கா, அடுத்து Kuwait, Iran, Iraq, Russia, Mexico, இந்தியாவிலையும் இருக்கு. இந்தியாவில பாத்தீங்கன்னா அசாம், குஜராத், மும்பை, ஆந்திரா, தமிழ்நாடு, அந்த காவிரி படுகை இதுல தான் இருக்கு. இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ்துளை கிணறு மூலமா இந்த பெட்ரோலியத்தை வந்து கருப்பு நிற ஒரு திரவமா வெளியே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி தான் வந்து பெட்ரோலியம்ங்கிறது நமக்கு கிடைக்குது. உலகிலேயே முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு அப்படிங்கிறது எங்க தோண்டப்பட்டுச்சுன்னா அமெரிக்கால 1859ல அமெரிக்கா பென்சில்வேனியா அப்படிங்கிற இடத்துல தான் தோண்டப்பட்டிருக்கு. ஸோ ஓகேவா, இது முதல்ல தோண்டப்பட்டது. இரண்டாவதா தோண்டப்பட்டது வந்து 1867ஆம் ஆண்டு நம்ம இந்தியால, அது வந்து அசாம்ல மாக்கும் அப்படிங்கிற இடத்துல வந்து தோண்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த கச்சா எண்ணெயை எப்படி ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எடுக்கும் போதே அதுல நிறைய மாசுக்கள் இருக்கும். அதாவது நீர், திண்ம துகள், மீத்தேன், ஈத்தேன் இந்த மாதிரி எல்லாம் மாசுக்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே பிரிச்சு அதுல இருந்து தான் வந்து என்ன பண்றாங்க, எனது பெட்ரோலியத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அப்ப தேவையற்ற மாசுக்களை நீக்கக்கூடிய அந்த முறைக்கு பேரு சுத்திகரிப்பு. இதுலயும் நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீரை பிரித்து எடுக்கிறது. அதுக்குள்ள இருக்க நீரை எப்படி பிரித்தெடுப்பாங்க அப்படின்னா, அதோட உப்பு நீரும் சேர்ந்துதான் கச்சா எண்ணெயோடய வருமா. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா வந்து இந்த உப்பு நீரானது கச்சா எண்ணெயில இருந்து பிரித்தெடுக்கிறாங்க. அடுத்து சல்ஃபர் சேர்மங்களை, அது மாசுக்களா இருக்கும், அதையும் வந்து வெளியேற்றுறாங்க. அடுத்ததுதான் பின்ன காய்ச்சி வடித்தல் முறை. ஸோ இந்த பின்ன காய்ச்சி வடித்தல் முறையில என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரோலியம்னா பெட்ரோலியம் வாயுவும் இருக்கும், பெட்ரோலும் இருக்கும், டீசல் இருக்கும், மண்ணெண்ணெய் இருக்கும், அதே மாதிரி உயவு எண்ணெய், பாரபின் மெழுகு, இதெல்லாம் சேர்ந்து தான் பெட்ரோலியம். ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா, பின்ன காய்ச்சி வடிக்கக்கூடிய கலன்ல இதை எடுக்கும்போது இந்த ஒவ்வொன்றையும் பிரிக்கிறாங்க. டீசல் தனியா, பெட்ரோல் தனியா, எண்ணெய் தனியா, அப்புறம் பாரபின் மெழுகு தனியா சொல்லி ஒவ்வொன்றையும் பிரித்தெடுக்கிறாங்க. அதுக்கு என்ன முறைனா பின்ன காய்ச்சி வடித்தல். நிலக்கரி எந்த முறையில பிரித்தெடுக்கப்பட்டதுன்னா சிதைத்து வடித்தல் அப்படிங்கிற முறை பார்த்தோம். ஸோ பெட்ரோலியத்தை பொறுத்தளவுக்கு பின்ன காய்ச்சி வடித்தல் முறை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வெப்பப்படுத்தி வெப்பப்படுத்தி ஒவ்வொரு பொருளா பிரிச்செடுக்கிறாங்க. ஸோ இதுல வந்து தூய்மையற்ற பெட்ரோலியத்தை ஃபர்ஸ்ட் 400 டிகிரி செல்சியஸ்ல ஒரு உலையில கொண்டு போய் சேர்த்துட்டு கச்சா எண்ணெயின் ஆவி உலையின் மேற்பகுதியில் அடையும் பொழுது அவற்றின் பல்வேறு பகுதிகள் கொதிநிலையின் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பல பயன் தரும் பல பொருட்கள் பெட்ரோலியத்திலிருந்தும் இயற்கை வாயுவிலிருந்தும் கிடைக்குது. அதனால இந்த பொருட்களுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பெட்ரோ கெமிக்கல்ஸ் எனப்படும். இந்த பொருட்கள் என்னென்னா டிடர்ஜென்ட், செயற்கை இழைகள், பாலித்தீன், இதெல்லாமே வந்து போன்ற மனிதனால் உருவாக்கப்பட்ட பிளாஸ்டிக் தயாரிக்க இதெல்லாம் பயன்படுது. இந்த இயற்கை வாயிலிருந்து கிடைக்கக்கூடியது வந்து ஹைட்ரஜன் உரங்கள் தயாரிக்க பயன்படுது. அது மட்டும் இல்லாம இது வந்து கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி பார்த்தது வந்து கருப்பு வைரம், நிலக்கரிக்கு கருப்பு வைரம்னு பார்த்தோம். ஸோ இதை வந்து கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. வைரம் அப்படின்னா நிலக்கரி, வைரம் மாதிரியே கல் மாதிரி இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கருப்பு தங்கம். கருப்பு தங்கம்ங்கிறது எது? பெட்ரோலியம். ஸோ நிறைய எக்ஸாம்ல இது ரெண்டும் கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பெட்ரோலியம்ங்கிறது எங்கெங்கெல்லாம் பயன்படுதுன்னா எல்பிஜி கேஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் தொழிற்சாலைகளில் எரிபொருளாக பயன்படுது. பெட்ரோல் டீசல்லாம் இதுலேருந்து பிரித்து எடுக்கக்கூடிய பெட்ரோல் டீசல்லாம் வந்து வாகனங்களுக்கு எரிபொருள், ஜென்ரேட்டர்களில் இயக்க பயன்படுது. அப்புறம் உலர் சலவை செய்வதற்கான கரைப்பானா பெட்ரோலை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ஸ்டவ் அடுப்பில், ஜெட்டு விமானங்களை மண்ணெண்ணெயை எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. எந்திர பாகங்களுக்கு தேய்மானம் குறைக்க, துருப்பிடிக்காமல் இருக்க வந்து உயவு பொருளாக கிரீஸாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் மெழுகுவர்த்தி, களிம்பு மருந்துகள், அப்புறம் எழுத பயன்படக்கூடிய மை, வண்ணம் தீட்டும் பென்சில்ஸு, இது எல்லாமே வந்து இதுல இருந்து தான். இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு பாரபின் மெழுகு வந்து பயன்படுகிறது. இந்த பாரபின் மெழுகும் வந்து இதோட ஒரு பொருள் தான். இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு பொருள் வெளியேறுதுங்கிறது ஒரு படம் போட்டு காட்டிருக்காங்க. அடுத்து சாலைகள் அமைக்க பிட்டுமன், அஸ்பால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாறு அதெல்லாம் வந்து இதுல இருந்து தான் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து இதோட படம். இது ரொம்ப முக்கியம், எந்தெந்த வெப்பநிலையில என்னென்ன கிடைக்குது. ஸோ லெஸ் தென் 40 டிகிரி செல்சியஸில் சுத்திகரிப்பு வாயுவை உள்ள விடுறாங்க. அடுத்து வந்து 40 degree to 205 degree Celsius வரும்போது பெட்ரோல் வந்துடுது. நாப்தலின் வந்து 60லேருந்து 100 டிகிரி, 175லேருந்து 325 டிகிரியில் மண்ணெண்ணெய், டீசல் வந்து 250லேருந்து 350 டிகிரி செல்சியஸில். அடுத்து வந்து உயவு எண்ணெய் வந்து 300லேருந்து 370 டிகிரி செல்சியஸில், எரிபொருள் வந்து 370லேருந்து 600, மிச்சம் இருக்க வீழ்படி வந்து 600க்கு மேலே வெப்பப்படுத்தும் போது வீழ்படிவாக போயிடுது. இந்த ஒவ்வொன்றும் எதில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த சுத்திகரிப்பு வாயு வந்து எல்பிஜி கேஸு, பெட்ரோல் தெரியும், கேசோலின்னு சொல்கிறோம். அடுத்து வேதிப்பொருட்கள் தயாரிக்க நாப்தலின் பயன்படுது. மண்ணெண்ணெய் வந்து ஜெட் விமான எரிபொருள். அடுத்து வந்து டீசல் வந்து வண்டிகளுக்கு பயன்படுது. உயவு எண்ணெய், மெழுகு கப்பல் எரிபொருள், அப்புறம் வந்து சாலை போடுதல், இதெல்லாம் வந்து பெட்ரோலியத்தோட பயன்கள். ஸோ இது தவிர்த்து எரிபொருட்கள் நிறைய இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மரம், கரி, பெட்ரோல், டீசல் மற்றும் இயற்கை வாயு, இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட வாழ்வில் எரிபொருட்களாக பயன்படுத்துகிறோம். அண்ட் இது திட நிலையில இருக்கும், திரவ நிலையில இருக்கும், வாயு நிலையில இருக்கும். இப்போ திட எரிபொருள் அப்படின்னா என்னன்னா மரம், நிலக்கரி, இதெல்லாமே திட நிலையில இருக்கக்கூடிய எரிபொருட்கள். ஸோ இது வந்து மனிதனால் பயன்படுத்தப்படுச்சு. ஃபர்ஸ்ட் மரமா இருக்கட்டும், நிலக்கரியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இது எளிதில் சேமிக்க முடியும், எடுத்து செல்ல முடியும், உற்பத்தி செலவும் கம்மி நமக்கு. அதே இது திரவ எரிபொருள். திரவ எரிபொருள்னா என்னன்னா பெட்ரோலியம் எண்ணெய், கரித்தார், ஆல்கஹால், இது எல்லாமே திரவ எரிபொருட்கள். இது என்னன்னா அதிக ஆற்றலை தரும், எரியும் போது சாம்பலை உருவாக்காது. அடுத்து வாயு எரிபொருள், நிலக்கரி வாயு, எண்ணெய் வாயு, உற்பத்தி வாயு, ஹைட்ரஜன் வாயு, இது எல்லாமே வாயு எரிபொருளாகும். இதை குழாய் மூலம் தான் நம்மளால எடுத்து செல்ல முடியும். இதுவும் மாசெல்லாம் ஏற்படுத்தாது. இப்போ இந்த எரிபொருட்களோட பண்பு என்னவா இருக்கணும்? எளிதில் கிடைக்கக்கூடியதா இருக்கணும், ஈஸியாக நம்மளால எடுத்து செல்லணும், குறைந்த விலையில கிடைக்கணும். அதே மாதிரி கலோரி மதிப்பு, எரியும் போது கலோரி மதிப்பு அதிகமாக இருக்கணும், அதிக வெப்பத்தை வெளியிடணும், விரும்பத்தகாத பொருட்களை தரக்கூடாது. ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல எரிபொருளோட பண்புகள். இப்போ எரிபொருள் திறன்னா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு எரிபொருளும் கார்பனையும் தான் முக்கிய பகுதியாக கொண்டிருக்கு. கார்பன் அதிகமாக அதிகமாக அந்த எரிபொருளோட தரமும் கூடுதுன்னு பார்த்தோம். அப்ப ஆக்சிஜனோட எரிந்து அதிக அளவு வெப்பத்தை வெளியிடும். எந்த ஒரு எரிபொருளும் குறுகிய காலத்தில் எரிந்து அதிக அளவு வெப்பத்தினை வெளியிட வேண்டும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது. ஸோ அப்படி பார்த்தோம்னா அந்த ஸ்பெசிபிக் எனர்ஜிங்கிறது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னாற்றல், ஓரலகு நிறையுடைய எரிபொருள் எரியும் போது வெளியிடக்கூடிய வெப்ப ஆற்றல் தான் தன்னாற்றல். ஓகேவா? ஸோ அப்ப இது இன்னொரு மாதிரியும் சொல்றாங்க, ஓரலகு நிறைக்கான ஆற்றல் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. ஸோ எரிபொருளை தேக்கி வைக்கப்பட்டுள்ள ஆற்றலை அளவிட பயன்படுகிறது இந்த தன்னாற்றல் என்பது. இதோட அலகு வந்து ஜூல் பர் கிலோகிராம். அடுத்து கலோரி மதிப்பு. கலோரி மதிப்புங்கிறது வந்து நிலையான அழுத்தத்தில் ஒரு எரிபொருள் முழுமையாக எரிஞ்சு வெளியிடக்கூடிய ஒரு வெப்ப ஆற்றலோட அளவு தான் கலோரி மதிப்பு. இது வந்து கிலோ ஜூல் பர் கிராம். ஓகேவா? அடுத்து இது ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு பொருட்களோட கலோரி மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல அதிக அளவு கலோரி மதிப்பு எதுக்கு இருக்குன்னா ஹைட்ரஜன் வாயுக்கு தான், 1,50,000 மதிப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் இது வந்து எரிபொருளாக பயன்படுது. ஸோ மாட்டுச்சாணம், மரம், நிலக்கரி, பெட்ரோல், எண்ணெய், டீசல். இந்த பெட்ரோல், எண்ணெய், டீசல்லாம் வந்து ஒரே ரேஞ்ச் தான். மீத்தேன் அண்ட் சிஎன்ஜி கேஸும் ஒரே ரேஞ்ச் தான். எல்பிஜி வந்து கொஞ்சம் கூட, உயிரி வாயு அதை விட கூட, ஹைட்ரஜன் ரொம்ப ஹையான கலோரி மதிப்பு. அடுத்து ஆக்டேன் எண், சீட்டேன் எண் அப்படின்னா என்னன்னா இந்த ஆக்டேன் என்ற ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் ஒரு எண். ஓகேவா? இது பெட்ரோல்ல ஆக்டேன் எண் என்பது பெட்ரோல்ல உள்ள ஆக்டேன் என்ற ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் ஒரு எண்ணு தான் ஆக்டேன் எண்ணு. இப்ப எந்த இதுக்கு வந்து உயர்ந்த ஆக்டேன் எண் இருக்கோ அது வந்து ஒரு எரிபொருள் வந்து நல்ல எரிபொருள் அப்படின்னு சொல்றாங்க. சீட்டன் என்ன டீசல் என்ஜின்ல உள்ள எரிபொருளின் பற்ற வைப்பு தாமத கால அளவை அளப்பதாகும். ஓகேவா? ஸோ இந்த சீட்டன் எண் அதிகம் கொண்ட எரிபொருள் என்ன பண்ணும் அப்படின்னா குறைவான பற்ற வைப்பு நேரத்தை கொண்டிருக்கும். உயர்ந்த சீட்டன் எண் கொண்ட எரிபொருள் வந்து நல்ல எரிபொருள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீட்டன் எண், ஆக்டேன் என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆக்டேன் எண் என்பது பெட்ரோலுக்கு பயன்படுது, சீட்டேன் எண் என்பது டீசலுக்கு பயன்படுது. ஓகேவா? இது வந்து என்ன, பெட்ரோலில் உள்ள ஆக்டேனின் அளவை குறிக்குது. இது வந்து டீசல் என்ஜின்ல உள்ள எரிபொருளோட பற்ற வைப்பு தாமத கால அளவை இந்த சீட்டேன் எண் குறிக்குதுன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ஆக்டேன் எண்ணை அதிகரிக்க முடியும். எப்படி அதிகரிப்பாங்கன்னா பென்சின் மற்றும் டொலுவின் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது இந்த ஆக்டேன் எண் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்பதான் அது நல்ல ஒரு எரிபொருள் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து அசிட்டோனை சேர்க்கிற மூலமா சீட்டேன் எண்ணை இன்க்ரீஸ் பண்ண முடியும். உயர்ந்த ஆக்டேன் எண் பெற்றுள்ள எரிபொருள் சீட்டேன் எண் குறைவாக இருக்கும். அதிக சீட்டேன் எண் பெற்றுள்ள எரிபொருள் ஆக்டேன் எண் குறைவாக இருக்கும். ஸோ இது ஒண்ணுக்கு ஒன்று இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக தான் இருக்கு. அடுத்து வந்து மாற்று எரிபொருள். ஸோ இதெல்லாம் நிலக்கரி, பெட்ரோல், இயற்கை வாயு இதெல்லாம் ஒரு பாயிண்ட்ல என்ன ஆயிரும், கம்மியாயிரும். போக போக கம்மியாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண. பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு அல்டர்னேட்டிவ் சோர்ஸை வந்து ரெடி பண்ணணுங்கிறது தான் இங்கே ஒரு கான்செப்ட். இதில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி எப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா வெறும் 148 வருஷத்துக்குள்ள அது முடிஞ்சு போயிருமா உலகிலேயே. அதே மாதிரி பெட்ரோல் வந்து 40 இயர்ஸ்ல கம்ப்ளீட் ஆயிருங்கிறாங்க. 61 இயர்ஸ்ல வந்து இயற்கை வாயுமே தீர்ந்து போகக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேற ஏதாவது சோர்ஸ் மூலமா நம்ம என்ன பண்ணணும், இப்போ இது எரிபொருட்களை உருவாக்கணும். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பயோடீசல். பயோடீசல்ங்கிறது என்னன்னா தாவர எண்ணெய்களை வச்சு, அதாவது சோயாபீன், ஆமணக்கு, சோள எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், பருத்தி விதை எண்ணெய், அரிசி தவிடு எண்ணெய், ரப்பர் மர விதை எண்ணெய்ன்னு சொல்ல எண்ணெய்கள்ல இருந்து டீசலை எடுக்கிறது தான் இந்த உயிரி டீசல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹைட்ரஜன்ங்கிறது நம்ம ஃபியூச்சர்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எரிபொருளா இருக்கும். கண்டிப்பா ஃபியூச்சர்ல நிறைய இடத்துல ஹைட்ரஜனை தான் எரிபொருளா யூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இது என்னன்னா ரொம்ப பியூரா இருக்கும். அதே சமயம் எரியும் போது நமக்கு வெளியிடுறது வந்து வெறும் நீர் மட்டும்தான் வெளியிடும், எந்த ஒரு மாசையுமே கொடுக்காது. அப்படிங்கிறதுனால சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. அதே மாதிரி அதிக ஆற்றலை தரக்கூடியதா ஹைட்ரஜன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காற்றாற்றல். ஸோ நமக்கு தேவையான மின்சாரத்தை நம்ம காற்றாலைகள் மூலமாகவே வந்து என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ரினியூவபிள் சோர்சஸாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்றாங்கன்னா இந்த பிளேடு இருக்குல்ல, இது சுத்துறது மூலமா உள்ள இருக்கக்கூடிய டைனமோ வந்து நமக்கு என்ன பண்ணும், மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். ஸோ நம்ம தமிழகத்துல எங்கெங்கெல்லாம் கிடைக்குதுன்னா கயத்தாறு, ஆரல்வாய்மொழி, பல்லடம், குடிமங்கலம் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து காற்றாலைகள் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து சாண எரிவாயு, மாட்டு சாணத்தை என்ன பண்றாங்கன்னா நொதிக்க வச்சு அதுல இருந்து சாண எரிவாயுவை உருவாக்குறாங்க. இதுல அதிகமா மீத்தேனும் கம்மியான அளவு ஈத்தேனும் இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து சமையலுக்கு அப்புறம் எந்திரங்களை இயக்கலாம் கிராமப்புறங்களை பயன்படுத்துகிறாங்க. அதை விட மிக முக்கியமான ஒரு ஆற்றல், தீர்ந்தே போகாத ஒரு ஆற்றல் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய ஆற்றல். இந்த சூரிய ஆற்றலையும் நம்ம பயன்படுத்தி நிறைய கருவிகள் மூலமாக நம்மளால மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். இந்த சூரிய ஆற்றலோட பயன்பாடு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நீர் சூடேற்றி ஹீட்டர்ஸ்ல எல்லாம் வந்து இந்த சோலார் பேனல் யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, இயக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் மற்றும் விலங்குகள் சார்ந்த பொருட்களை உலர வைக்கிறதுக்கு சூரிய ஆற்றலை பயன்படுத்துறாங்க. மின்னாற்றல் உற்பத்தியில பயன்படுத்துறாங்க. சூரிய பசுமை இல்லங்கள்ல பயன்படுத்தப்படுது. நீர் இறைக்கிறதுக்கு, காய்ச்சி வடிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம். சமைக்கிறதுக்கு சூடேற்று முளைகளையும் இந்த சூரிய ஆற்றல் மூலமா மின்சாரம் தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுது. ஸோ இவ்வளோதான் இந்த லெசன். இதோட வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு இந்த லெசன். இதுக்கப்புறமா லெசன் 16 வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.